வரப்பை சுற்றிலும் வந்து அந்த கவரக்கூடிய செடிகளை வந்து நம்ம வந்து அதை விதைக்கலாம். அதாவது பூக்கள் வந்து அந்த அதை அதாவது அந்த இதை பூச்சிகளை வந்து கவரணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த அதாவது மெயின் கிராப்புக்கு வரக்கூடிய அந்த நோய்கள் வந்து ஒரு சில அளவு வந்து இது இது வந்து தவிர்க்கப்படும். எல்லா பயிருக்குமே வ வரப்பை சுற்றிலும் வந்து பார்டர் கிராப்பாக இது வந்து போடலாம். இது வந்து எப்படின்னா பூச்சிகள் க கவர்ந்து இதை தாக்கிறத விட இதில் வந்து எப்படின்னா வருமானம் நல்ல வருமானங்க. அதாவது இந்த காயை விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டாங்க, அருமையாக இருக்கும். இது வந்து அதிகமாக வேக வச்சு சாப்பிடக்கூடாதுங்க, லைட்டாக வேகணும். இதை நீங்கள் வந்து தாராளமாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஒரு இன்கமாக இருக்கும். நானும் இந்த சந்தைகளுக்கு போகிறேன், போகும்போது பார்க்குறேன் இதை தான் வர்றவங்களாம் இதை தான் பட்டுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு மற்ற காய்கறிகளை விட அதுதாங்க இதில் இருக்குது. சரியான ஈரப்பதத்தில் நாங்கள் அதை விதைக்கும் பட்சத்தில் எதுக்காக அப்படி பண்ணுறோம்னா களைகள் வராது. இப்போ நீங்கள் ஒரு விதையை ஊனிட்டு நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சினீங்கன்னா அது முளைச்சி வர்றதுக்குள்ளே வந்து இது கூட இந்த களைகள் வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு டைப் மெயின் கிராப்பாக பண்ணால் இன்னும் சரியான இதுங்க. இதில் எல்லாம் பறிச்சுட்டு கடைசியில் இதை ரொட்டவேட்டரில் மடக்கி உழு உழும்போது அடுத்த பயிருக்கு அருமையான ஒரு சத்து, அதான் இதில் முக்கியமாக இருக்கும். அதனால் இது நல்ல ஒரு எப்போவுமே வந்து என்னன்னா இது வந்து ஃபேபியேசிய குடும்பத்தை சேர்ந்தது உளுந்து. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எல்லா பயிர்களுக்குமே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா வரப்பை சுற்றிலும் வந்து அந்த கவரக்கூடிய செடிகளை வந்து நம்ம வந்து அதை விதைக்கலாம். அதாவது பூக்கள் வந்து அந்த அதை அதாவது அந்த இதை பூச்சிகளை வந்து கவரணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த அதாவது மெயின் கிராப்புக்கு வரக்கூடிய அந்த நோய்கள் வந்து ஒரு சில அளவு வந்து இது இது வந்து தவிர்க்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா இதை தாக்கிடும், அதை போய் தாக்கிறது பதில் இதை தாக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை பாருங்கள். இந்த ஓரம் வந்து பார்டர் கிராப்பில் இந்த காராமணியை வச்சுட்டாங்க. இது பாருங்க அருமை. அதாவது இது வந்து சின்ன காராமணி, இது வந்து எப்படின்னா நம்ம வந்து குழம்பு காராமணின்னுவாங்க. இது ஒரு சில இப்போ தமிழ்நாட்டு தட்டைப்பயிர்னுவாங்க. எங்கள் பகுதியில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இதை வந்து காராமணின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இது வந்து எப்படின்னா உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு இதுங்க. இதை வந்து நீங்கள் எப்படின்னா இதை பறித்து அந்த கத்தையாக கட்டி வந்து இதை என்ன பண்ணுவாங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்க. இது நல்ல அருமையான ஒரு ரகம் பாருங்கள். ஒரு இதுவும் வந்து ஒரு இன்கம் எடுக்கலாம் இதுலேருந்து ஃபுல்லாக. அதனால் இது வந்து எப்படின்னா நீங்கள் இந்த இந்த காராமணிகளை எல்லா பயிருக்குமே வ வரப்பை சுற்றிலும் வந்து பார்டர் கிராப்பாக இது வந்து போடலாம். இது வந்து எப்படின்னா பூச்சிகள் க கவர்ந்து இதை தாக்கிறத விட இதில் வந்து எப்படின்னா வருமானம் நல்ல வருமானங்க. அதாவது இந்த காயை விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டாங்க, அருமையாக இருக்கும். இது வந்து அதிகமாக வேக வச்சு சாப்பிடக்கூடாதுங்க, லைட்டாக வேகணும். அது வந்து எப்படின்னா நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அருமையான இது இருக்கும். இதில் பல ரகங்கள் இருக்குது. இது வந்து எப்படின்னா செடியும் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா கொடியும் செடியும் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு வெரைட்டிங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சைடில் இந்த வலை இருக்கும் பட்சத்தில் இதில் வந்து ஃபுல்லாக வந்து இதில் ஏறிடுது. அதனால் கொடி வகை தான் இது.
அதனால் இதில் பல ரகங்கள் இருக்குதுங்க. எனக்கு அதான் வந்து இதில் கன்ஃபியூஸ். அதனால் இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது வந்து ஒரு நிலையான ஒரு இன்கம்மு மூணு மாதத்துக்கு. அதாவது எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி நாள்ல இருந்து முப்பது நாளில் உங்களுக்கு காய்கள் ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்த ஒரு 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 முப்பதுலேருந்து நாற்பது நாள் ஐம்பது நாள் வரைக்கும் வந்து இதை தொடர்ந்து நீங்கள் வந்து பறிக்கலாம். அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது இது வந்து எப்படின்னா ஒரு உங்களுக்கு வந்து ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கம்மாக இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது நீங்கள் மாடி தோட்டத்தில் கூட கொஞ்சம் பேர் வந்து போடலாம். இது வந்து எப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சமான சத்துக்கள் இருந்தால் போதும். நீல நிறமான பூக்கள் இதுக்கு வரும். அப்போ என்ன பண்ணோம் வந்து இந்த மஞ்சள் கலரும் நீல கலரும் இந்த பூச்சிகளை வந்து அட்ராக்ட் பண்ணும் சாதாரணமாக இயற்கையாகவே. அதாங்க விஷயம். அதனால் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்கம்மாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து களை எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஓரன்றதுனால விதைக்கும் போது மட்டும் கிளியராக இருக்கணும், அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதுக்கு நீங்கள் வந்து இந்த கற்பூர கரைசல் மட்டும் கொடுக்கலாம். அதிகப்படியான பூக்கள், அதிகப்படியான வளர்ச்சி. இது என் கணக்குப்படி இது வளர்ந்து மேலே போயிடும். அதனால் அதாங்க விஷயம். இதை நீங்கள் வந்து தாராளமாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஒரு இன்கமாக இருக்கும். நானும் இந்த சந்தைகளுக்கு போகிறேன், போகும்போது பார்க்குறேன் இதை தான் வர்றவங்களாம் இதை தான் பட்டுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு மற்ற காய்கறிகளை விட. அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை நீங்கள் வந்து இதை வந்து தனிப்பயிராக பண்ணுறீங்க, அதாவது மெயின் கிராப்பாக பண்ணுறீங்க அப்படின்ற காலகட்டம் வரும் பட்சத்தில் ரெண்டு அடிக்கு வந்து ஒரு பார் வந்து நீங்கள் இது பண்ணிடணும். ஃபஸ்ட்டில் வந்து நல்லா வய வயலை நினச்சிட்டு நல்லா உழவு ஓட்டிட்டு ரெண்டு அடிக்கு இல்லைன்னா ரெண்டரை அடிக்கு ஒரு பார், ரெண்டரை அடி அகலத்துக்கு ஒரு பார். இதோ இப்போ இந்த சவுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மூணு அடி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அந்த மாதிரி ஒரு பார், ஒன்றரை அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு விதை. அதாவது இதில் சரியான ஈரப்பதம் இருக்கும் பட்சத்தில் ஊனணும். இதை இது எங்கள் பகுதியில் எப்பவுமே விதைகளை ஊனிட்டு தண்ணி பாய்ச்ச மாட்டோம். சரியான ஈரப்பதத்தில் விதைகளை ஊனிட்டு அந்த ஈரத்துக்கே முளைச்சி வந்துடணும். அதான் எங்கள் பகுதியில். ஒரு சில பகுதியில் வேர்க்கடலைக்கு கூட வந்து விதைகளை வந்து ஊனிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அவங்க தண்ணி பாய்ச்சுறாங்க. எங்கள் விவகாரம் அப்படி கிடையாதுங்க. சரியான ஈரப்பதத்தில் நாங்கள் அதை விதைக்கும் பட்சத்தில் எதுக்காக அப்படி பண்ணுறோம்னா களைகள் வராது. இப்போ நீங்கள் ஒரு விதையை ஊனிட்டு நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சினீங்கன்னா அது முளைச்சி வர்றதுக்குள்ளே வந்து இது கூட இந்த களைகள் வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு டைப் மோஸ்ட்லி எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் நான் பார்க்குறது. அதனால் அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மெயின் கிராப்பாக பண்ணால் இன்னும் சரியான இதுங்க. இதில் எல்லாம் பறிச்சுட்டு கடைசியில் இதை ரொட்டவேட்டரில் மடக்கி உழு உழும்போது அடுத்த பயிருக்கு அருமையான ஒரு சத்து, அதான் இதில் முக்கியமாக இருக்கும். அதனால் இது நல்ல ஒரு எப்போவுமே வந்து என்னன்னா இது வந்து ஃபேபியேசிய குடும்பத்தை சேர்ந்தது. உளுந்து, வேர்க்கடலை இந்த மாதிரி வந்து இதுங்கெல்லாம் ஒரே வகையை சார்ந்தது. வேறு முண்டுகள் இருக்கும். இது வந்து என்ன பண்ணும், அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த தழைச்சத்தை நிலைநிறுத்தும் பாக்டீரியாக்கள், ரைசோபியம் அப்படின்ற பாக்டீரியா அந்த வேர் முண்டுகளில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அது வந்து என்ன என்ன பண்ணோம்னா அதாவது அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த தழைச்சத்தை வந்து உறிஞ்சி இதுக்கு வந்து கொடுக்கும். இது சாதாரணமாக பாருங்கள், அவ்வளோ லேசில் வந்து வெயிலில் கூட வறட்சியை நல்லா தாங்கும். அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். வேர் நல்லா கொஞ்சம் ஆழமாக போகும், அதாங்க விஷயம். அதனால் இதை நீங்கள் வந்து இப்படியும் பண்ணிக்கலாம், மெயின் கிராப்பாகவும் பண்ணலாம். ஒரு சில ஏரியாக்கள் அந்த ஊத்துக்கோட்டை, அதாவது நம்ம திருவள்ளூர் மாவட்டம், இப்போ ஆந்திரா பார்டர் வருது பார்த்திங்கன்னா, அந்த புத்தூர் ரேணுகுண்டா திருப்பதி போகிற வழியில் அங்கே வந்து இதை மெயின் கிராப்பாக அதிகமாக பண்ணுறாங்க. கத்தா க கட்டி வந்து அந்த நம்ம பனை ஓலைகளை சன்னமாக கிழிச்சு அதில் வந்து ஒரு கற்று இந்த ரெண்டு கையும் சேர்த்தா எவ்வளோ வருமோ அதை இது பண்ணி இது லோக்கல்லே சேல்ஸ் ஆகிடுதுங்க. இது அது மார்க்கெட்டுக்கு தான் போகணுன்ற அவசியம் இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதாவது எப்படின்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல மருந்து, அதாவது மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். அதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். இது உங்களுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை வந்து நான் சொல்லியிருக்கேன் இந்த காராமணியை பற்றி. உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.